மழைக்கு சூடான இட்லிக்கு வாய்க்கு ருசியாக குருமா வச்சு சாப்பிடலாமா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய், இது வந்து ஒரு நாலஞ்சு பேர் நம்ம சாப்பிட்டு வச்சுருக்கேன். அப்புறம் சும்மா ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, ரெண்டு ஏலக்காய்.
தண்ணி ஊற்றி நம்ம நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் இது நாலஞ்சு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா இதை கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் ஒரு ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இதை வந்து சும்மா பல்ஸ் மல் விட்டு எடுக்கணும்.
ஏழு தக்காளி, இது சின்னதாக இருக்கனால ஏழு தக்காளி, பெருசாக இருந்தால் அஞ்சு எடுத்துக்கோங்க. இதோட இந்த கல்லுப்பு போட்டு சேர்த்து இதை நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க.
இதுக்கு எண்ணெய் ரொம்ப ஊற்றணும் அவசியம் இல்லை. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும்.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு, ரெண்டு கிராம்பு இதெல்லாம் போட்டு பொரிஞ்ச உடனே இங்கே வந்து பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கோம். பூண்டு நைஸாக நறுக்கி வச்சுருக்கோம். இது வந்து நாட்டு புதினா கொஞ்சம் எல்லாம் கழுவி வச்சுருக்கோம். இது பொரிஞ்ச உடனே புதினா மட்டும் விட்டுட்டு இந்த பூண்டு வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளியில் உப்பு போட்டு கொஞ்சம் அரைச்சிருக்கோம், அதனால பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். இப்போ இந்த புதினா போட்டு வதக்கிக்கலாம். இது ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தாலும் போதும். அப்புறம் பச்சை மிளகாய் மேஷ் பண்ணி வச்சுருக்கீங்களா அது. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சு தக்காளியை ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வருது. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுது இதில் சேர்த்துக்கலாம். டைம் சேவிங்காக நான் பக்கத்தில் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இது வந்து இட்லி ஊற்றிக்கலாம், இதுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து டக்குன்னு உங்களுக்கு கொதி வந்துடும். நீங்கள் சப்போஸ் ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா லைட்டாக கொஞ்சமாக நம்ம வந்து அரிசி மாவு ஊற்றிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் பொட்டுக்கடலை போட்டனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கெட்டியாக தான் வரும். ரொம்ப இது இல்லாமல் ரொம்ப மொட்டை தண்ணியாக இருந்துச்சுன்னா எதுவுமே சரி, கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் மாறாது, கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். கொதி வந்தோன்னா ஸ்லோ பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டா போதும். சூப்பரான சுவையான இட்லிக்கு தகுந்த இந்த மலைக்கு சுட சுட குருமா ரெடி.
அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு சூடான இட்லிக்கு சுவையான குருமா. இதோட டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு சேனல் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.